அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்பொழுது வாழப் போகிறீர்கள்? அருமையான கேள்வியில அஜித் வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்த காலங்கள் போய் அதை மாற்ற வேண்டும் சொல்லியிருக்கார் பாருங்க அஜித். இவர் இப்ப சொல்லலைங்க, என் படத்தை நீ பார்க்காதயா, நீ குடும்பத்தோட ஜாலியா இரு, ஃப்ரீயா இருந்தா வந்து பாரு, இல்லைன்னா பார்க்காதன்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் உலக அரங்கில் அஜித்தா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அஜித் விஜய் இவங்கெல்லாம் பத்தி பேசணுன்றதெல்லாம் என்ன கிடையாது. ஆனால் ரசிகர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட அஜித்தை அவரெல்லாம் நினைக்கும் பொழுது உண்மையிலேயே really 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 salute. அவர் துபாயில மேட்ச்ல கலந்துக்கிட்டாரு, வெற்றி பெற்றாரு, 3வது இடம் பிடித்தாரு. அதெல்லாம் நம்ம போடுற ஐடியாவே இல்லை, காணொலியா போடக்கூடிய ஐடியாவே இல்லை. ஆனா பாருங்க, இப்ப அவர் வந்து அஜித் வாழ்க விஜய் வாழ்க என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கையை எப்போது வாழப் போகிறீர்கள் என ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை விடுத்திருக்காரு. துபாயில நடந்த அந்த 24 மணி நேர பந்தயத்துல அஜித்குமார் 3வது இடம் பிடித்தார், நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். இதை விட்டு அஜித்குமார் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி வருகிறாங்க. அஜித்குமாருக்கு எல்லாருமே கூறிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள அஜித்குமார் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் தான் இது. வாழ்க்கை குறுகியது, ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள், படங்கள் பாருங்கள், கொண்டாடுங்கள், அஜித் வாழ்க விஜய் வாழ்க என்று கோஷமிட்டு கொண்டே இருந்தால் நீங்கள் எப்போது வாழப் போகிறீர்கள்? அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. Really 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 salute Ajith sir. ரசிகர்களின் இந்த இத்தகைய அன்பு கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் அதே வேளை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக ரசித்துக் கொள்ளுங்கள். என் ரசிகர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகின்றேன். எனது சக நடிகர்களையும் அவர்கள் நல்ல முறையில் மதிக்க வேண்டும் என நினைக்கிறேன். ஏன்னா அஜித் ரசிகரா இருக்கக்கூடியவர் விஜயை வந்து தரக்குறைவா பேசுவதை ஏற்றுக்கொள்ளல, அவரு தெளிவா சொல்றாரு. நான் அடிக்கடி சொல்லிக் கொள்வது இதுதான், வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய காலகட்டம் தான். நமக்கு பின்னால் வரும் தலைமுறையினர் வெகு காலம் நம்மை நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியாக வாழுங்கள். கடந்த காலத்தை எண்ணாமல் இன்றைய பொழுது நல்லபடியாக வாழுங்கள். இதுவரை எந்த நடந்த எந்த வருத்தங்களையும் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். நாம் அனைவரும் ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம். ஏற்றுக்கொள்ள கனமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. தெளிவா சொல்றாரு. எனவே இருக்கும் காலத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்கள், கடினமாக உழையுங்கள். உடல் நலனில் மட்டுமல்லாமல் உள்ள நலனிலும் மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள் என்று அஜித்குமார் அவர்கள் அருமையான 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 ஒரு கருத்தை பதிய வைத்திருக்கிறார். இந்த கருத்தை பார்த்தோம் என்று சொன்னால், நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் நாள்ல நிச்சயமாக நிச்சயமாக நம் மரணிக்க தான் போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மரணம் என்பது நம்மை தழுவுவதற்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதை எதிர்நோக்கி தான் நமது பயணமும் இருக்கிறது. ஆனால் அடுத்தவர்களுக்காக நான் அவருடைய ரசிகர், இவருடைய ரசிகர், அவரை மட்டும்தான் தூக்கி பிடிப்பேன், இவரை தூக்கி எறிவேன், இதெல்லாம் தேவையில்லாதுன்றாரு. நீ என்ன கூட தூக்கி பிடிக்காதுன்றாரு. இது மாதிரி ஒரு நடிகரை பார்த்திருக்கோமா? எனக்கு அஜித்தை பர்சனலாவே ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, சிம்பிளா ஷிஃப்ட் கார்ல போவாரு. அவரே வந்து எப்படி சொல்றது, அவரே டிரைவ் பண்ணுவாரு. அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அவர் கையால பிரியாணி சமைச்சு கொடுத்துருக்காராம்.
மக்களை சந்திக்கிறது கூட சரி, அது ஒரு சிலரை என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த அவர்கிட்ட வேலை செய்தவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து நிறைய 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 நல்ல விஷயங்களை அவரை சார்ந்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் செய்திருக்காரு. பல நடிகர்களுக்கு உதவி இருக்காரு. தனது கீழ் நடித்திருக்கக்கூடிய பல நடிகர்களுக்கு உதவி இருக்காரு என்ற தகவல்லாம் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே மனதிற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் கூறிய அந்த கருத்துக்கள் நியாயமான ஒன்று. யாராக இருந்தாலும், நடிகராக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் சொல்லக்கூடிய சொல் சரியாக இருந்தால் அதை நாம் பின்பற்றுவோம். இல்லை என்று சொன்னால் அதை விடுத்து விட்டு அடுத்த வேலைக்கு சென்று விடலாம். நன்றி அருமை உறவுகளே. Anyway really salute Ajith sir. நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.